Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
Ambedkar academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 2026 எப்படி இருக்க போகிறது? இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வயிறு, கல்லீரல், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உணவு முறையை மாற்றுங்க, இயற்கைக்கு மாறிடுங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கிற சூப்பரான பாயிண்ட் என்ன? பொதுவாகவே திருவாதிரைனாலே கிக்கு தான், ராகு இல்லையா? அப்போனா வேற லெவல். நீங்க கான்பிடென்ட் தான், எதிராளி அந்த கான்பிடென்ட்டானு உங்களுக்கு தெரியுமா? அதான் பிரச்சனை. இப்போ நீங்க ஒருத்தரோட கூட்டு பிசினஸ் சத்தியமா பண்ணாதீங்க, தூக்கிட்டு ஓடி போயிடுவா. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் இந்த யோக பைரவர் வழிபடலாம், திருநாகேஸ்வரம் வழிபடலாம். பெரும்பாலும் நீங்க என்ன பண்ண, பூட்டி இருக்கிற கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அதை புனர்பூசம் வந்து என்னன்னா, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நட்சத்திரம்னா அது நீங்க தான். ராமன் எப்படி சீதையை பிரிஞ்சு கஷ்டப்பட்டாரோ, இந்த நாடாறு மாதம் காடாறு மாதம்லாம் கஷ்டப்பட்டாரோ, அதே நிலைமை தான் 2026 உங்களுக்கு காத்திருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு. இந்த அருமருந்துடையார் கோயிலுக்கு ஒரு தடவை போய்ட்டு, உங்க நட்சத்திரத்துக்குன்னு சொல்லப்பட்ட கோயிலுங்க அது அருமருந்துடையார். அடிச்சு பாருங்க, மூங்கில் வழிபாடு ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. மூங்கில் வழிபாடு. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 2026 எப்படி இருக்க போகிறது? ரொம்ப ஜென்ரலாக இருக்குது சார், நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நட்சத்திரப்படி சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு நட்சத்திரத்தில் 9 பாதங்கள் இருக்கிறது. ஒரு ராசியிலே 9 பாதங்கள். என்னென்ன நட்சத்திரம்? ஒரு நட்சத்திரத்துக்கு 4 4 பாதங்களாக 9 பாதங்கள் கொண்டது ஒரு ராசி. அப்படி மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அடுத்ததாக திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், அதே மாதிரி புனர்பூசம் 1 2 3 பாதங்கள். இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த மிதுன ராசின்னு நம்ம சொல்கிறோம். அவ்வகையில் முதல் நட்சத்திரமாகப்பட்ட மிருகசீரிஷம் 3 4 பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு என்ன நண்பர்களே? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷை பற்றி நம்ம சொல்லும் பொழுது, இந்த மிருகசீரிஷம்னால நம்ம சொல்லிட்டோம் மிருகத்தின் தலை, சீரிஷம் என்றால் தலை, மிருகம் என்றால் குணம் அப்படிங்கிறதுனால இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மிருகசீரிஷம் 3 4 என்னன்னா நமக்குன்னே வருதுடா பிரச்சனைங்கிற மாதிரி தான். பொதுவாகவே ஏழுக்குடைய குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி ஏழுக்குடையவன் 10 குடையவனாகவும் இருக்கிறான். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா இவர்கள் வந்து செவ்வான்னா யாருன்னா ரொம்ப கிளாஸில் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி. இந்த செவ்வா வந்து அடிதடி பண்ணுற பையன். குருனா யார்? வாத்தியார். வாத்தியாருக்கு யாரை பிடிக்காது? லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டை பிடிக்காது. அப்படிங்கிற மாதிரி இந்த செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்குன்னே குரு வந்து வரும்போதெல்லாம் பிரச்சனை கொடுப்பார். ஸோ பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த வருடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்னென்னா, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னென்னா, ஒற்றை அந்தணன் தனித்து கெடுப்பான், பாழாகுங்கிறது விதி. அப்போ என்ன ஆகும்னா, இந்த குரு உடம்புல இருக்கும் பொழுது உடல்நிலை பிரச்சனை ஆகும் உங்களுக்கு. திருவாதிரை நான் சொல்கிறது வந்து மிருகசீரிஷம் 3 4 பாதங்களில் என்ன பிரச்சனை வரும்னா, வயிறு, கல்லீரல், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உணவு முறையை மாற்றுங்க, இயற்கைக்கு மாறிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கிற சூப்பரான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும். இந்த வருஷம் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது மகப்பேறுக்காக சிகிச்சை எடுத்துக்கிறதா இருந்தால் பெஸ்ட்டு பெஸ்ட்டு நீங்கள் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற ஏதாவது குரு பகவான் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு செல்லுங்க. திருத்தலங்களில் இப்போ ஆலங்குடி, திட்டையெல்லாம் உங்களுக்கே தெரியும், மாதிரி பண்ணலாம். அல்லது ராகவேந்திர சுவாமி அந்த மாதிரி சித்தர் பீடங்களுக்கெல்லாம் போகிறது நல்லதுங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பார்க்குறோம். இந்த ராசியாதிபதி யார் அப்படின்னு, நட்சத்திராதிபதி ராகு. இந்த நட்சத்திராதிபதி ராகுவாக உடைய, பொதுவாகவே திருவாதிரைனாலே கிக்கு தான், ராகு இல்லையா? அப்போனா வேற லெவல், நீங்கள்லாம் வேற மாதிரி ஆட்கள். நீங்கள் திருவாதிரை சோடை போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. இது என்ன புதுசாக இருக்கு? இருக்குங்க, பழைய ஜாதக அலங்காரம் புக்கில் இருக்கு. திருவாதிரை சோடை போனதில்லை அப்படின்னு ஒரு பழமொழி. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மட்டும் எதை தொட்டாலும் அவர்கள் வீணா போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை? விடாமுயற்சிங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அது யாருன்னா அது நீங்கள் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நட்சத்திரங்களில் 2 பேருக்கு தான் இந்த திருப்பட்டம் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா, ஒன்று நீங்கள், இன்னொன்று திருவோணம். 2 பேர் தான். ஏன்னா நீங்களாம் மதிப்புக்குரிய ஆட்கள் இல்லையா, அதனால உங்களுக்கு இந்த திருப்பட்டம் கொடுத்துருக்காங்க, திருவாதிரை, திருவோணம். இப்போது இதில் என்னென்னா, நீங்கள் இந்த என்ன உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறேன் பாருங்களேன். உங்களுக்குரிய அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய ஒரே பிரச்சனை. நீங்கள் கான்ஃபிடென்ட் தான், எதிராளி அந்த கான்ஃபிடென்ட்டானு உங்களுக்கு தெரியுமா? அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் ஒருத்தரோட கூட்டு பிஸ்னஸ் சத்தியமாக பண்ணாதீங்க, தூக்கிட்டு ஓடி போயிடுவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழுக்குடைய குரு உங்களுக்கு ஜென்ம எதிரி, பாதகாதிபதி. நீங்கள் வேற ராகு சொன்ன இல்லையா? அப்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, எதையுமே படாப்பட்டு எடுத்து இன்னைக்கு சொல்கிறோம், நாளைக்கு முடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம், அதுதான் உங்களுடைய குணம். உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்லோவான பார்ட்னர்ஸ் பிடிக்காது. உங்களுக்கு உங்கள் வேகத்துக்கு அவங்களால ஓடிட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த குரு 2ல் வந்து உச்சம் பெறுகிறாருங்க 2026ல். ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானம். எப்படி சுற்றி பார்த்தாலும் குருவை நம்பலாமா, இவன் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நம்பலாமா, வேணாம். என்னதான் இருந்தாலும் என்ன, கடைசி சீனில் ஒரு இந்த படத்தில் வர மாதிரி தான், இது என்னதான் இருந்தாலும் இது ஒரு பாம்போட குட்டி, அதோட விஷம் இதில் இருக்கும். அப்போ குரு என்னதான் உச்சம் பெற்றாலும் இது வேண்டாம், இது நமக்கு வேண்டாம். அப்போ பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க, ரிஸ்க்கு. அப்போ பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணுங்கள். யார் நீங்கள்? திருவாதிரைக்காரங்க எல்லாரும் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நான் பாம்போட குட்டின்னு சொன்னப்பே சொல்லுங்க, ராகு இல்லையா, நீங்கள் தான் உங்களுக்கு தான் ஸ்னேக் தான் உங்களுக்கு தெய்வம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் இந்த யோக பைரவர் வழிபடலாம், திருநாகேஸ்வரம் வழிபடலாம். பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணால், பூட்டி இருக்கிற கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை திறக்கிறதுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணுங்கள். மூடப்பட்ட கோயில்களுக்கு ஏதாவது திறக்கிறதுக்கு கைங்கரியம் பண்ணீங்கன்னா, உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கப்பட்ட மூல நூல்கள்லேருந்து சொல்லப்பட்ட பரிகாரங்க இது. அதே மாதிரி நட்சத்திர யந்திர பிரதிஷ்டை, கோயிலில் சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே பந்தனம் பண்ணுறதுக்கு பிரதிஷ்டை பண்ணுவாங்க, யந்திரம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா பெரிய பெரிய பலன். யந்திரம், பிரதிஷ்டை, மூடப்பட்ட கோயில், இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. திருவொற்றியூரில் வடிவுடையம்மன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சென்று வழிபடுங்க. அங்கே பெசன்ட் நகரில் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கோயில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்கள்லாம் இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த செங்காலின்னு ஒரு மரம் இருக்கும். அந்த செங்காலி மரத்தை போய் ஒரு தடவை அதுக்கடியில் உட்காந்து கும்பிடுங்க, தியானம் பண்ணுங்க, எதையாவது பண்ணுங்க. அந்த செங்காலியை தொட்டு கும்பிட்டாது வாங்க. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்புங்க. அடுத்து பாம்பை மட்டும் அடிச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கும் பாம்புக்கும் 7ஆம் பொருத்தம். உங்களுக்கு அவர் ராசி நட்சத்திராதிபதி இல்லையா, அதை அடித்தா அப்புறம் அவர் உங்களுக்கு ஹேட்டர்ஸ் ஆகிடுவார். அதனால் வேண்டாம். அடுத்ததாக உங்களுக்கு புனர்பூசம் 1 2 3 பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திராதிபதி குருங்க. குரு பார்த்தீங்களா, குருன்னு கோல்டு ட்ரெஸ் போட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இந்த புனர்பூசம் வந்து என்னென்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நட்சத்திரம்னா அது நீங்கள் தான். புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இது விஷயந்தான், நட்சத்திரங்களில் 7வது நட்சத்திரம் தேவகணத்தை சேர்ந்த நட்சத்திரம்னா அது நீங்கள் தான். சரிங்க, ஓகேங்க, இதெல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு என்ன ஆகும்? ராமன் எப்படி சீதையை பிரிஞ்சு கஷ்டப்பட்டாரோ, இந்த நாடாறு மாதம் காடாறு மாதம்லாம் கஷ்டப்பட்டாரோ, அதே நிலைமை தான் 2026 உங்களுக்கு காத்திருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காரணம் என்னென்னா அதே குரு கான்செப்ட் தான். அந்த குரு பாதகாதிபதி, நீங்கள் வந்து உபயராசின்னு பேருங்க. உங்களுக்கு வந்து ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. அப்போ மனைவியே பிரிகிற நிலைமை ஏற்படும் 2026 ஒரு சின்ன பாயிண்ட் அப்படி ஒன்று இருக்குது. அப்போ நான் சண்டை போடுறேன், பாக்குறியா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், வேணாம்மா, எதுக்கு வேணாம் விடு, எதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். வீட்டை விட்டு உங்கள் வீட்டில் கோச்சிக்கிட்டு போகிறாங்கன்னா அடுத்த 5வது நிமிடம் அவங்களுக்கு முன்னாடி நம்ம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடணும். நீங்கள் தான் போய் welcome பண்ணணும், வாங்க வாங்க நம்ம எல்லாம் ஃபேமிலியாக ஒரு 2-3 நாள் உங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு போயிடலாம்னு சொல்லிடணும். அந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு ஒரு நூல் கூட சண்டை போடாமல் இருக்கணும். இதுதான் உங்களுக்கு வர்ற மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் சூப்பராக இருப்பீங்க? சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சூப்பராக வருவீங்க. சில்வர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் பண்ணால் சூப்பராக வருவீங்க. அதே மாதிரி யார் சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதியை நம்பிட்டு போயிடலாம். இந்த குரு தான் இப்படி பண்ணுறான், இருக்கிற இருக்கார் நம்மளால் சுக்கிரன், அவரை நம்பிட்டு போயிடலாம். அப்போது நீங்கள் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட டிராவல்ஸு போன்ற தொழில்கள்லாம் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த தேவன்குடி அங்கே சென்று நீங்கள் வழிபடலாம். அங்கே நண்டாங்கோயில் அருமருந்துடையார், இந்த அருமருந்துடையார் கோயிலுக்கு ஒரு தடவை போய்ட்டு, உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு சொல்லப்பட்ட கோயிலுங்க அது அருமருந்துடையார். அடிச்சு பாருங்கள். மூங்கில் வழிபாடு ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. மூங்கில் வழிபாடு வீட்லேயே இந்த மணி பிளான்ட் அந்த மாதிரி மூங்கில்லாம் வளர்த்துறாங்கல்ல, அந்த மாதிரி மூங்கிலை டெய்லி நீங்கள் பாருங்கள். மூங்கில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். புனர்பூசம் 1 2 3க்கு குரு பகவானுடைய அருட்கடாட்சம் இருப்பதால் இதெல்லாம் நடக்கும் பொதுவாகவே நண்பர்களே. அப்போது இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சேர்த்து பொதுவாகவே ஒன்று சொல்கிறேன், ப்ளஸ் அண்ட் மைனஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. மிருகசீரிஷம் 3 4 பாதங்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் திருவாதிரை ராகு உடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் புனர்பூசம் 1 2 3 சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவானாக இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே பொதுவாகவே ஒரு விஷயம் என்னென்னா புதன் தான் உங்கள் தெய்வம், புதன் தான் உங்கள் ராசியாதிபதி.
ஸோ இந்த புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன், டெலிகம்யூனிகேஷன், சில பேர் மீம்ஸ் இன்ஜினியராலாம் கூட ஆகுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியா ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் தயவுசெய்து பண்ணுங்கள். அதே மாதிரி பெரும்பாலும் உங்களுக்கு ஃபாரின் கன்சல்டேஷன்ஸ்க்கெலாம், ஃபாரின் கன்சல்டன்சிலாம் வருது இல்லையா, அங்கெல்லாம் பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வருஷம் அது ஒர்க் அவுட் ஆகாது. காரணம் என்னென்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. நீங்கள் மெரிட்டில் மட்டும்தான் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய அமைப்பு. இப்போது உங்களுக்கு 11ஆம் இடத்துல, உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல சனி பகவான் உங்கள் நட்சத்திரங்களில் இந்த 3 பேரை பார்க்குறார். இதில் உங்களுக்கு யாருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக சூப்பராக இருக்கிறது சனி தான். வந்து ராகுவுடைய மித்திரன். யார்? ராகுக்கு ஃப்ரெண்டு யார்? சனி. அப்போது இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்காரங்க, நான் ஏற்கனவே சோடை போனதில்லைன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் தருகின்ற பலன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பிராண்டிங் ஆக்டிவிட்டியில் நிறையா இருங்க. போன வருஷம்லாம் கம்பெனி சேல்ஸை நிறையா பார்த்தீங்க. இந்த தடவை கம்பெனியை பிராண்ட் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் கொண்டு வந்து, யாரெல்லாம் சின்ன சின்ன கம்பெனியாக இருந்தால் கூட நீங்கள் எம்எஸ்எம்இலாம் வாங்கி ஜிஎஸ்டிலாம் பண்ணி அது ஒரு நல்ல ஒரு கம்பெனியாக மேலே கொண்டு வாங்க. ஒரு நிறுவனம்ங்கிற ஒரு லைசன்ஸு இதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். இது தாங்க உங்கள் நட்சத்திரங்களுக்கு நடக்க போகிற விஷயம். நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஆள் யார்? மிருகசீரிஷம் 3 4 அவங்க என்ன பண்ணக்கூடாது? அவங்க வந்து பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது திருவாதிரை, பெரும்பாலும் ஃபேமிலி லைஃப்பில் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும். புனர்பூசம் 1 2 3 நீங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்கள் லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையிலையும் நீங்கள் பேசலாம். மேற்கொண்டு உங்களை எது எதெல்லாம் இன்டியூஸ் பண்ணும், எந்தெந்த மாதிரியான ட்ராப்லாம் நீங்கள் மாட்டுவீங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூம்பா வர வரம்மா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 Travel brand.
Ambedkar academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.